அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறது ட்ராக் நியூ சாஃப்ட்வேரோட சர்வீஸ் வந்து எப்படி க்ரியேட் பண்ணி நியூவாக வந்து அசைன் பண்ணலாம், எம்ப்ளாயி வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், அந்த டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட மெயின் Website வந்து பார்த்திங்க அப்படின்னா track-new.com இந்த Website இருக்குது. இதில் ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க நீங்கள் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். புதுசாக வேணும்னா அந்த ரைட் சைடு கார்னரில் டாப்பில் இருக்கிறத லாகின் ரிஜிஸ்டர் கொடுங்க. அதில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 month demo free demo வரும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக லாகின் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களோட email or mobile number password கேட்கும். அப்படி இல்லை அப்படின்னா லாகின் வழியாக ஓடிபி கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி யூஸ் பண்ணலாம். அந்த ரெண்டு மெத்தேடு வந்து நம்ம இதில் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ என்ன பண்ணலாம், நான் ஒரு டெமோ ஐடி லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணியாச்சு. இது வந்து டெமோ அக்கௌண்ட்டு. இதில் வந்து புதுசாக வந்து எப்படி வந்து நீங்கள் ஒரு சர்வீஸை க்ரியேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் போய்ட்டு கம்பெனி செட்டிங் எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுங்கள். கம்பெனி நேமு, ஜிஎஸ்டி நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லை விட்டுருங்க. Business contact number, email ID, உங்களோட லோகோஸ், கரன்சி, அட்ரஸ்ஸு. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸில் எந்த நம்பர்லேருந்து உங்களோட இன்வாய்ஸ் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்வாய்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். மைனஸ் சேல் பண்ணணும் அப்படின்னா எனேபிள் பண்ணிவிடுங்க. உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், ஜிஎஸ்டி எல்லாம் டிஃபால்ட்டாக வந்துடும். பேமெண்ட் டைப்பு டிஃபால்ட்டாக வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஃபீச்சர்ஸ் கொடுத்துட்டு இங்கே சர்வீசஸ் போங்க. ரைட் சைடு, லெஃப்ட் சைடில் கேட்டகரிஸ், சர்வீஸு, கேட்டகரிஸ் போயிட்டு புதுசாக வந்து ஒரு கேட்டகரி க்ரியேட் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி இருக்கிற டெம்ப்ளேட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணணுன்னா இம்போர்ட் ஃப்ரம் டெம்ப்ளேட்னு கொடுங்க. இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு க்ரியேட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெராக்ஸ் ஜென்ரலாக வந்து சர்வீசஸ்ன்னு தரப்போகிறேன். ஜென்ரலாக ஒரு சர்வீசஸ் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சர்வீசஸ்னு உங்களுக்கு வந்து வந்துடும். ஆல்ரெடி சர்வீசஸ் இங்கே வந்துச்சு பாருங்கள். க்ரியேட் ஏ நியூ ஃபார்ம் அப்படின்னு வரும். இது ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ணதுனால இங்கே எல்லாமே இது ஷோ ஆகுது. நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபார்மை க்ரியேட் பண்ணும்போது க்ரியேட் ஏ ஃபார்ம் அப்படின்னு சொல்லி வரும். க்ரியேட் ஏ ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதில் போனீங்க அப்படின்னா இதில் என்னென்ன ஃபீல்டு உங்களுக்கு வேண்டாம், இதில் என்னென்ன ஃபீல்டு வேணுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். சப்போர்ட் டைப் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ சர்வீஸ் டைப் பேடா ஃப்ரீயா, ஃப்ரீனா வந்து வாரண்டியில் பண்ணுவீங்க.
பேட்னா அவங்க பேமெண்ட் பண்ணுற மாதிரி, brand, device model, serial number, problem title, problem report by customer, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டிஃபைன்டாக போட்டு வச்சுருப்போம். உங்களுக்கு வந்து கஸ்டம் ஃபீல்டு வேணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் கஸ்டம் ஃபீல்டு. இதில் டெக்ஸ்ட்டு, நம்பரு, என்ன மாதிரி ஃபீல்டு வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டெக்ஸ்ட்டுனா டெக்ஸ்ட்டில் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ரிசீவ்டு பை பைன்னு ஒன்று போட போகிறேன். போட்டு என்ன டைப்னா டெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இது ரெக்யூர்டாங்கிறது கம்பல்சரி கிடையாது. சேவ் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள் இந்த ஃபீல்டு இங்கே வந்துடும். இதே மாதிரி எல்லாமே இருக்குது. இதில் எது வேணும் வேண்டாம். இப்போ எனக்கு இந்த டிவைஸ் பாஸ்வேர்டு வேண்டாம் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஹைட் ஆகிடும். இது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஷோ ஆகும். நான் இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த பேட்டர்னை வந்து ஹைட் பண்ணிடுறேன். இந்த பேட்டர்ன் ஷோ ஆகலை. அதே மாதிரி assign work, service priority, expire date எப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க, இமேஜ் அப்லோட் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் இப்போதைக்கு எஸ்எம்எஸ் மட்டும் போயிட்டுருக்கு. எக்ஸ்பென்சஸ் வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ், சர்வீஸ் டேக்கன். நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை சர்வீஸ் எடுக்கிறீங்க, old, in progress, new estimate, ready to delivery, deliver, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் பேசிக் ஆக்சுவலாக. இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் ப்ரீவியூ தர போகிறேன். கொடுத்துட்டு சேவ் பண்ண போகிறேன். இந்த கேட்டகரி வந்து எனக்கு சேவ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் புதுசாக வந்து ஒரு சர்வீஸ் ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன். கிரியேட் நியூ, அதில் போயிட்டு சர்வீசஸில் போய்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், கஸ்டமரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ரைட் சைடு பாக்ஸில் கஸ்டமர் வரும். அதில் போய்ட்டு ஒரு நேம் கொடுத்துங்க, டெமோ. இதில் வந்து நேம் வந்து நீங்கள் புதுசாக இது பண்ணிங்க. நான் நேம் கொடுத்துட்டேன், மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன், ப்ரைமரி கான்டாக்டு. இப்போ வந்து கேரினா உங்களோட ஆஃபீஸ்க்கு ஒரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வராங்கன்னா கேரி கொடுங்க. சர்வீஸ் டைப்பு பேடு, பே பண்ணணும். பிஸ்னஸ் பிராண்டு வந்து என்ன பிராண்டுன்னு நீங்கள் இது பண்ணணும்னா இதில் ப்ளஸ் பட்டனை கொடுத்து அந்த பிராண்டை ஆட் பண்ணுங்கள். நான் வந்து டெல்லுன்னு தரேன். கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுங்க. டிவைஸ் மாடல் டெஸ்க்டாப்னால் டெஸ்க்டாப் கொடுத்துருங்க. சீரியல் நம்பர் இருந்தால் சீரியல் நம்பர் போட்டுங்க. ப்ராப்ளம் டைட்டில் என்ன பண்ணுது, நோ டிஸ்பிளே. இப்போ நோ டிஸ்பிளேன்னு இங்கே டைப் பண்ணுங்கள். ஆடு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து டெம்ப்ளேட் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த டீட்டெயில்ஸும் இதில் ஃபில் பண்ணிடுங்க. ODIS no டிஸ்பிளேன்னு போட்டுருங்க. ரிசீவ்டு பை யார் ரிசீவ் பண்ணுறாங்களோ அவங்க ரிசீவ்டு நேமு. இது வந்து ப்ரீ செக் லிஸ்ட்டு நீங்கள் நிறையா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 ப்ரீ செக் லிஸ்ட் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ஒன்று மட்டும் வச்சுருக்கேன். நாட் அப்ளிகபிள்னு கொடுத்துட்றேன். டிவைஸ் பாஸ்வேர்டு என்கிட்ட இல்லை. எவ்வளோ சர்வீஸ் சார்ஜ் ஆகும், ஒரு 1000 ரூபா நான் சர்வீஸ் சார்ஜ் சொல்கிறேன். யாருக்கு அசைன் பண்ண போகிறேன், எனக்கு அட்மினுக்கு அசைன் பண்ணாலும் ஓகே, இல்லை என்னோடய எம்ப்ளாய்க்கு அசைன் பண்ணாலும் நான் பண்ணிக்கிறேன். ப்ரியாரிட்டி வந்து ஐ கொடுத்துருங்க, ஹை, மீடியம், லோ. நோட்ஸ் வந்து டெக்னீஷியன் நீங்கள் சொல்கிறீங்க, ப்ளீஸ் செக்.
செக் கொடுத்துட்டு எக்ஸ்பெக்டட் கம்ப்ளீட் டேட் எப்போ கம்ப்ளீட் பண்ண தர போகிறீங்க, நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னு கொடுத்துட்டு இமேஜஸ் வந்து அப்லோட் பண்ணிங்க. இமேஜ் இல்லைனா அப்படியே விட்டுட்டு ஜஸ்ட்டு சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எஸ்எம்எஸ் வந்து சென்ட் ஆகிடும் கஸ்டமருக்கு. ஃபைனலாக வந்து உங்களுக்கு ஒரு ஜாப் ஷீட் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா பிரிண்ட் அவுட் எடுத்து கஸ்டமர்கிட்ட சைன் வாங்கிட்டு கொடுத்துர்லாம், ரிட்டர்ன் கொடுத்துடலாம். இது வந்து கஸ்டமருக்கும் ஒரு காப்பி போய்டும், நம்மகிட்டயே ஒரு காப்பி இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு சேஃப். இது வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறதுனாலும் கஸ்டமருக்கு ஷேர் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணுறதுனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சர்வீஸ் லிஸ்ட்டில் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் லாஸ்ட்டாக க்ரியேட் பண்ண டெமோங்கிற சர்வீஸு அது மேலே வச்சிங்க அப்படின்னா வியூன்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் டேக்கன், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போடும். இது யாருக்கு அசைன் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அவங்கள எம்ப்ளாயி லாகினில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயி ஷோ ஆகும். இங்கேருந்து நான் வந்து எம்ப்ளாயி எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அந்த ப்ரீவியஸ் வீடியோவில் போய் செக் பண்ணுங்கள். அதில் வந்து எம்ப்ளாயி லாகின் பண்ணால் அவருக்கு அசைன் பண்ணுற ஜாப் மட்டும் அங்கே ஷோ ஆகும். இப்போ வந்து நான் அசைன் பண்ண ஜாப்பை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா நெக்ஸ்ட் வந்து இன் ப்ரோக்ரஸ். இப்போ வந்து இன் ப்ரோக்ரஸில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சேவ் கொடுத்துட்றேன். எஸ்எம்எஸ் போகிறதா இருந்தால் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா எஸ்எம்எஸ் போயிடும். ப்ளஸ் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன் ப்ரோக்ரஸ் கொடுத்தாச்சு. இதுக்கு எதாவது மெட்டீரியல் நீங்கள் மாற்றுற மாதிரி இருந்தது அப்படின்னா நியூ எஸ்டிமேஷன் கொடுத்து அடிஷ்னல் மெட்டீரியல் போடுங்க, ஆடு மெட்டீரியல். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஎன்சி பின்னு இது மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி அப்ரூவல் வந்து நீங்கள் மேனுவலாகவும் கொடுத்துக்கலாம், இல்லை கஸ்டமருக்கு போய் அவங்கள்ட்ட அப்ரூவல் வாங்குறதுனாலும் நீங்கள் அப்ரூவல் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து என்ன ஆகும்னா ஒரு லிங்க் வந்து கஸ்டமர் சென்ட் ஆகும். அவர் அப்ரூவல் பண்ணாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் ஆகிடும். நான் என்ன பண்ணுறேன்னா சேவ் பண்ண போகிறேன். சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல் வந்து அவர் அப்ரூவல் பண்ணோன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் வந்துடும். நான் மேனுவலாக வந்து அப்ரூவல் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நான் கமெண்ட்ஸ் போட போகிறேன். ரெடி, ப்ராடக்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யார் அப்படின்னா அந்த எம்ப்ளாயி வந்து டெமோவுக்கு வந்து டெமோங்கிற எம்ப்ளாயி கமெண்ட்ஸ் கொடுத்துட்டாரு. இப்போ நான் ரெடி டு டெலிவரி போட்டு சேவ் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் நம்மகிட்ட வந்தோடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா டெலிவரி கொடுத்துடலாம். கொடுத்துட்டு சேவ் பண்ணுங்கள். இப்போ கஸ்டமர் வந்துட்டாங்க, டெலிவரி பண்ணிட்டாங்க. இப்போ என்னென்ன பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து இன்வாய்ஸ் ஜென்ரேட் பண்ணணும். இப்போ டெலிவரியில் திரும்ப போங்க, போய்ட்டு இங்கே பாருங்கள் இன்வாய்ஸ்னு இருக்குது. இன்வாய்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த ஐட்டம் போட்டிருக்கீங்க, அது சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோ ரெண்டுமே சேர்ந்து வரும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணுங்கள், அவர் கேஷ் கொடுத்தாரு அப்படின்னா கேஷில் போடுங்க. கிரெடிட்டாக கொடுத்தாரு அப்படின்னா சேவ் அண்ட் பிரிண்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பில்லு வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிடும்.
பாருங்கள், பில்லு வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. நீங்கள் பேக் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே போய் சேல்ஸில் பார்த்துக்கலாம் பில்லை. அப்படி இல்லை சர்வீஸ்லேயும் எனக்கு இன்வாய்ஸ் பார்க்கணும் அப்படின்னா சர்வீசஸ்ஸு சேல்ஸில் போனீங்க, இங்கே பாருங்கள் இன்வாய்ஸ் வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு, டெலிவர்டு இன்வாய்ஸும் ஜென்ரேட் ஆயிடுச்சு. அந்த கஸ்டமர் டீட்டெயில் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸை வந்து ட்ராக் பண்ணலாம் ஈஸியாக, என்னென்ன ப்ராசஸில் இருக்குது, என்ன பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் அந்த கஸ்டமர் வராருன்னா அப்படின்னா தான் நீங்கள் வந்து அந்த சர்வீஸை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம், என்ன பண்ணியிருக்காரு, என்ன மாற்றிருக்காங்க, என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக வெரிஃபை பண்ணிக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வந்து கஸ்டமர் மேனேஜ்மெண்ட் போனீங்க அப்படின்னா கஸ்டமர் மேனேஜ்மெண்ட்டு அதில் போயிட்டு கஸ்டமரை கிளிக் பண்ணிங்கன்னா அவர் எத்தனை சர்வீஸ் பண்ணியிருக்காரு, எத்தனை லீட்ஸ், எத்தனை ஏஎம்சி, ஆர்எம்ஏ என்ன, சேல்ஸ் லிஸ்ட்டு, பர்ஃபார்மா, எஸ்டிமேட்டு எல்லாமே வந்து ஒரே சிங்கிள் கிளிக்கில் அத்தனையுமே உங்களுக்கு தனித்தனியாக ஷோ ஆகும். அவருக்கு எவ்வளோ பெண்டிங் இருக்கோ அதுவும் வந்து ஷோ ஆகும். ஓகே நண்பர்களே, இது ஃபுல்லாக செப்பரேட்டாக டீட்டெயில்ஸ் ஷோ ஆகிறதுனால உங்களுக்கு ஈஸியாக வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணி அவரை அனலைஸ் பண்ணிக்கலாம் கஸ்டமர் டீட்டெயில்ஸ் வந்து. இதிலே வந்து சர்வீஸ்லேயே வந்து ஃபில்ட்ரு கொடுத்துருக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் டேக்கன் இன்னும் எத்தனை இருக்குது, 5 இருக்குது, ஓல்டில் எத்தனை போட்டிருக்கோம், இன் ப்ராசஸில் எத்தனை இருக்குது, நியூ எஸ்டிமேட்டில் எத்தனை இருக்குது, ரெடி டு டெலிவரியில் எத்தனை இருக்குது, டெலிவரி எத்தனை பண்ணியிருக்கீங்க, கேன்சல் எத்தனை பண்ணியிருக்கீங்க, கம்ப்ளீட்டட் எத்தனை இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எத்தனை இருக்குது, நான் வந்து தனித்தனி கேட்டகரியாக க்ரியேட் பண்ணி தனித்தனியாக நம்ம இங்கே பார்த்துக்கலாம். இந்த ஃபில்டர் ஆப்ஷன் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து டியூவு, டேட் வைஸ் பார்த்துக்கலாம், கஸ்டமர் வைஸ் பார்த்துக்கலாம், அசைன்டு யாருக்கு என்ன அசைன் பண்ணியிருக்கீங்களோ அந்த நேமை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணி எத்தனை ஜாப் வந்து அவருக்கு அசைன் பண்ணியிருக்கோம் இங்கே பார்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இதுக்கு மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து டெமோ கொடுப்பாங்க. 1 மந்த்து உங்களுக்கு ஃப்ரீ ட்ரையலும் கொடுப்பாங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா எங்களோட நம்பருக்கு 7200110301 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ்னாலும் நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம். ஓகே நம்பர்களே, thank you.